இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
தொடர்ந்து தேனியிலேயே போட்டிட்டு இருந்தீங்க. தேனி, தேனி சுற்றி போடி இந்த மாதிரி பகுதிகளில் அப்படியே இந்த பக்கம் வந்திருக்கீங்களே சார், அதுக்கான காரணம்? அதிமுகவுடைய ஓட்டுக்கள் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக வரும். தொண்டர்கள் என் பக்கம் தானே இருக்காங்க. அங்கே பொதுக்குழு கொடுத்து வந்தாங்களா, அவங்கெல்லாம் ரவுடிகள்.
உங்களுக்குன்னு போட்டியாக இந்த தொகுதியில் எதை பார்க்குறீங்க சார்?
போட்டினா இப்போ என்னை பொறுத்தவரையில் எங்கெல்லாம் தேடி குடிச்சு கண்டுபிடிச்சி ஒரு 6 பன்னீர்செல்வத்தை தேடி பிடிச்சி இனிஷியல் வர மாதிரி ஓ வர மாதிரி அவங்க வந்து அந்த பன்னீர்செல்வம் வெறும் ஓதேன்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தொகுதியாக ராமநாதபுரம் மக்களவை தொகுதி இருக்குது. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டை 3 முறை ஆட்சி செய்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தலில் களமிறங்குறாங்க. இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதி இதை குறிவைத்து அவர் இறங்குறதுக்கான காரணம் என்ன, இந்தியா முழுவதும் இது பேசுபொருளாக இருப்பதற்கான பிரதானமான விஷயங்கள் இப்படி நிறைய இருக்குது. இது சார்ந்து பேசுவதற்காக முன்னாள் முதலமைச்சர் பாஜக கூட்டணி சார்பாக வேட்பாளராக களம் இறங்கி இருக்கும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தொடர்ந்து இரட்டை இலையில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. முதல் முதலாக ஒரு பலாப்பழம் சின்னத்தில் களம் இறங்குறீங்க, எப்படி இருக்கு?
Dinamalar நேயர்களுக்கும் பணியாளர்களுக்கும் Dinamalar உரிமையாளர் பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற நிலை எப்படி, யாரால் அந்த சூது நடைபெற்று முடிந்திருக்கிறது என்பதனை நீங்கள் அனைவரும் நன்றாக அறியும், மக்களும் அறிவார்கள். இந்த சுயேட்சை சின்னத்தில் நிற்பது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியும் அவர்களைத்தான் கூட்டணியில் இணைத்திருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கின்ற என்னையும் இந்த கூட்டணியில் சேர்த்திருப்பது என்பது உண்மையிலேயே நான் அந்த தேசிய தலைவர்களுக்கு, மாண்புமிகு பாரத பிரதமர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சுயேட்சையாக இருக்க வேண்டிய காரணங்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் தெரியும், பத்திரிகையாளருக்கும் தெரியும், மக்களுக்கும் நன்றாக தெரியும்.
சார், இது வரைக்கும் நீங்கள் களத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க. முதல் முதல்ல நாடாளுமன்றத்திற்கு செல்ல இருக்கிறீங்க. அந்த டிஃப்ரென்ஷியேஷன் எப்படி பார்க்குறீங்க?
சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக 2001 மாண்புமிகு அம்மா எனக்கு வாய்ப்பளித்தார்கள். மீண்டும் 2006 இந்த இரண்டு தேர்தல்களும் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி நின்று வென்றிருக்கிறேன்.
டீலிமிட்டேஷன் தொகுதியுடைய மறுசீரமைப்பு நடந்த பொழுது பெரியகுளம் தொகுதி ஆதிதிராவிட பெருமக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் நான் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை 2011, 2016, 2019 3 தடவை அங்கு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறேன். இந்த 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்று சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, முதலமைச்சராக இப்படி பல பதவிகளில் இருந்து தேனி மாவட்டத்தில் அனைத்து நிலைகளிலும் ஒரு முன்னேறிய மாவட்டமாக, எஜுகேஷன் ஹப் என்று சொல்வார்கள், அந்த அளவுக்கு அனைத்து கல்வி சாலைகளையும் கல்வி நிறுவனங்களையும் அரசினுடைய கல்வி சாலைகளாக இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன் என்ற மனநிறை நிறைவு எனக்கு இருக்கிறது. நாங்கள் கட்சியில் நடைபெற்ற பொதுக்குழு, அதுக்கு பின்னால் நடந்த பொதுக்குழு, இப்படி ஒரு சர்வாதிகார தன்மை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்துவிட்டது என்று நினைத்தான் நான் தொண்டர்களின் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். அதை மக்கள் இயக்கமாக மாற்றினார்கள். தொண்டர்களின் உரிமையை பறிக்கின்ற செயலாகத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி நடந்த பொதுக்குழுவில் நடைபெற்றது. கழகத்தை வழிநடத்துவதற்கு பல்வேறு சட்ட விதிகளை அவர் 1972 இயக்கத்தை உருவாக்கிய போது உருவாக்கினார். நிறைய சட்ட விதிகள் இருக்கிறது. அனைத்து சட்ட விதிகளும் ஒன்றை தவிர சில நேரங்களில் காலத்துக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளலாம், சீரமைத்துக் கொள்ளலாம், ரத்து செய்யலாம் என்ற நிலை இருந்தாலும் ஒரே ஒரு சட்டத்தை மட்டும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த சட்ட விதியிலே சேர்த்திருக்கிறார்கள். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் முதலில் பொதுச் செயலாளர் தான் தேர்தல் நடக்கும். அந்த பொதுச் செயலாளரை ஒரு சாதாரண தொண்டன் கூட வேட்புமனுவை தாக்கல் செய்யலாம் போட்டியிடுவதற்கு. அந்த பொதுச் செயலாளரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் கழகத்தில் இருக்கின்ற அடிப்படை தொண்டர்கள், உறுப்பினர்கள் அவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற சட்ட விதியை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். இது தொண்டர்கள் இயக்கமாக இருப்பதனால் அந்த விதியை திரு பழனிசாமி அவர்கள் திருத்தம் செய்து 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியலாம் என்றும் 10 மாவட்ட செயலாளர் வழிமொழியலாம் என்றும் 5 வருடம் அவர் தலைமை கழக நிர்வாகிகள் இருக்க வேண்டும் என்றும் திருத்தினார். தொண்டர்களுக்கு பிரத்யேக உரிமையாக தந்த புரட்சித் தலைவர் தந்த அந்த வாய்ப்பை, சிறப்புரிமையை, நீங்கள் சொன்னது போல சபாசு சிறப்புரிமையை பழனிசாமி திருத்தம் செய்வதற்கு அவருக்கு எந்த வித அதிகாரமும் இல்லை.
சிறப்புரிமையை,
ஏனென்றால் அவர் இந்த இயக்கத்தை உருவாக்கவில்லை. உருவாக்கும் போது கூட புரட்சித் தலைவருடைய இருந்ததில்லை. புரட்சித் தலைவரே தன் கைப்பட அந்த விதியை எந்த விதியெல்லாம் மாற்றிக்கொள்ளால் அந்த விதியை மாற்றக்கூடாது எழுதி வைத்திருக்கார். ஏன்னா தொண்டர்களுக்கு தலைவர் இருந்த உச்சபட்ச மரியாதை. அதனால தான் நான் எங்களுக்கு தொண்டர்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கின்ற காக்கின்ற இயக்கமாக தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றதுதான் இதனுடைய நிதர்சனமான உண்மை. அந்த நேரத்தில் இப்பொழுது தேர்தல் வந்திருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தல். நீங்கள் கேட்ட கேள்வியை முடிச்சுக்கிறேன், எல்லா கேள்வியும் சேர்த்து வச்சு. நாடாளுமன்ற தேர்தல் வந்து, நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் அதிகமான தொகுதியில் கேட்டோம். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் தொண்டர்களை மற்ற மற்ற தொகுதியில் நிறுத்தி, நாடாளுமன்ற தொகுதி என்பது 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கியது. மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவு தொண்டர்களுக்கு வரும் என்பதை நாங்கள் உணர்ந்து, அதனால் தான் நான் இந்த சத்திய சோதனத்தை நானே போட்டியிடுகிறேன்.
ஓகே. அதுவும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 ஆண்டுகளாகவே பிரதமர் இந்த ராமநாதபுரம் தொகுதியில் போட்டிடுறார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம்,
திடீர்னு OPS போட்டிடுறார் அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. இது நீங்கள் விரும்பி கேட்டதா இல்லை பிரதமரே உங்களை விரும்பி போட்டியிட சொன்னாங்களா?
நீங்கள் கேட்ட கேள்வி உண்மைதான். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தான் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்குரியான பணிகளை, அடிப்படை பணிகளை, பாரதிய ஜனதா கட்சியுடைய கட்டமைப்புகளை இங்கு முழுமையாக 100க்கு 200% முடித்து வைத்து விட்டார்கள். இந்த மாதிரி கட்டமைப்பு இப்போ நவகாலத்தில் சரியான காலத்தில் எந்த கட்சியிலும் இல்லை. அதை நான் உணர்கிறேன். இங்கே வந்து பார்த்த பிறகு பல பிரிவுகளாக அவர்கள் பிரிந்து கீழிருந்து மேலாக இந்த கட்டமைப்பை பிரமாதமாக கட்டமைப்பை அமைத்திருக்க தந்திருக்கிறார்கள். அப்படி கட்டமைக்கப்பட்ட கட்டமைப்பை நான் ராமநாதபுரம் தொகுதியை விருப்பமாக கேட்டேன். அது பாரத பிரதமரோட தகவல் கொண்டு பன்னீர்செல்வம் கேட்டால் அதை உறுதியாக கொடுத்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். உறுதியாக அவர் வெற்றி பெற்று வர வேண்டும், அதற்குண்டான பணிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் தெரிவித்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து தேனியிலேயே போட்டிட்டு இருந்தீங்க. தேனி சுற்றி போடி இந்த மாதிரி பகுதிகளில். அப்படியே இந்த பக்கம் வந்திருக்கீங்களே சார், அதுக்கான காரணம் ராமநாதபுரத்தை சூஸ் பண்ணீங்க?
ஆமாம், எங்களுடைய மூதாதையர்கள் இங்கிருந்து தான் அங்கே வந்தார்கள். நான் அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறேன்.
அந்த ஒரு நேட்டிவிட்டி
ஆமாம், ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் பழைய பிரிக்கப்படாத ராமநாதத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் தான் எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்புறம் இடமிருந்து தேனிக்கு சென்றிருக்கிறார்கள். இப்போது நான் தேனியிலிருந்து நான் இந்த பூமி உருவான காலத்தில் மூதாதையர் இங்கே இருந்தார்களே, அவர் இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
சார். உங்களுக்கு இந்த திருவாடானை, பரமக்குடி, முதுகுளத்தூர், திருச்சுழி இங்கோட
நல்ல மக்கள் சார், இது ஒரு பெரிய புண்ணிய பூமி.
இது கூட நெருக்கமான
ராமபிரான் அவர்களை இங்கே சிவபெருமானை பூஜை செய்துதான், பிரார்த்தனை செய்துதான் இலங்கை சென்று வென்று பட்டாபிஷேகம் நடத்தினார்கள்.
சூப்பர்.
ஸோ அதுக்கான ஒரு வெற்றி பயணத்துக்கான
நீதி கேட்டு வந்திருக்கிறேன். நான் என்ன தவறு செய்தேன் கட்சியில், இயக்கத்தில்?
ஒரு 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 நீதி போராட்டமாக இருக்கிற போது சார், இந்த மக்களோட உணர்வுபூர்வமான கான்டாக்ட் வேற ஏதாவது இருக்கா சார்?
நிறையா இருக்குது சார். அதாவது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் சுயேட்சை வேட்பாளராகத்தான் வேட்புமனு நான் செய்தேன். இயக்கத்தின் சார்பாக, தொண்டர்கள் உரிமை காக்கிற இயக்கத்தின் சார்பாக எங்கெல்லாம் தேடி குடிச்சு கண்டுபிடிச்சி ஒரு 6 பன்னீர்செல்வத்தை தேடி பிடிக்க கொண்டாந்து இங்கே போட
ஆமாம் சார், இப்போ அவங்கள தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள்.
அவங்க வந்து மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்ப்பா அவர் என்ன செஞ்சார் உங்களுக்கு இப்படி எதுக்கு பன்னீர்செல்வம் எல்லா பன்னீர்செல்வம் அவங்களாம் ஓ அதுவும் இன்சியல் வர மாதிரி ஓ வர மாதிரி அவங்க வந்து அந்த பன்னீர்செல்வம் வெறும் ஓதேன், நான் ஓ பன்னீர்செல்வம்.
இல்லை, பயப்படுறாங்களா? நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள் அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணமாகவா ஏன் அப்படி ஒரு 5 பேர் 6 பேரை விடணும்?
சார், அது என் அடிப்படை, என்னுடைய நான் இப்போ எடுத்திருக்கிற பிரச்சனையுடைய அடிப்படை. இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் கபலீகரம் செய்யப்பட்டது. அந்த கபலீகரம் செய்யப்பட்டது அவர்களாக விடுவித்து கொண்டு ஜனநாயக முறையில் கட்சி இயங்குவதற்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் என்று நான் சொல்கிறேன். நான் அப்படி தான் சொல்கிறேன். நான் தலைவருடைய அஜெண்டாவை சட்ட விதியை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அப்படித்தான் 50 வருஷ காலமும் உருவாக்கிய புரட்சித் தலைவரும் அதை மாபெரும் இயக்கம் வளர்த்த அம்மாவே அதை வச்சு அதை வந்து அதைப்படி தான் நடந்து வந்தாங்க. அந்த சட்ட விதி என்னாச்சு? இவர் பொறுப்புக்கு வந்து, முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து இவர் கையில் எடுத்த அத்தனை தேர்தலிலும் தோல்வி. ஈரோடு சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்தது. நான் வேட்பாளரை போட்டேன். டிடி தினகரன் சார் அவர் வேட்பாளர் போட்டார். திரு அண்ணாமலை அவர்கள் எங்களிடம் தொடர்பு கொண்டு, நம்மளுக்கு அரசியல் ரீதியான எதிர்கட்சி திமுக, அந்த திமுக வந்து வெற்றி பெற செய்யக்கூடாது, அதனால் நீங்கள் உங்களுடைய சிதறக்கூடாது நம்முடைய வாக்குன்னு சொன்னார். உடனே நாங்கள் ரெண்டு வாபஸ் வாங்கிட்டோம். தற்காலிகமாக இரட்டையிலையும் கிடச்சிருச்சு கோர்ட்டு மொழி தற்காலிகமாக.
ஆமாம்,
அப்படி எல்லாமே சாதகமாக செய்து கொடுத்தும் கூட எடப்பாடி பழனிசாமி அங்கு வெற்றி பெற முடியவில்லை. 66,000 வாக்கு வித்தியாசத்தில் ஈரோடு மாவட்டத்தில் இரட்டையில தோற்கப்படுகிறது என்று சொன்னால் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியும்?
இப்போ ரெட்டையில கிடைத்திருப்பது
ஏன்னா 1989லேயே மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னந்தனியாக சேவல் நின்ற போது 5 தொகுதி வென்ற தொகுதி, மாவட்டம் தான் மாவட்டம், அதுலேயும் ஜெயிக்க முடியலையே.
ஆச்சரியமாக தான் இருக்குது சார். இந்த ராமநாதபுரம் தொகுதிக்கு நீங்கள் மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துருக்குறீங்க?
நீண்ட நெடிய 1974 அப்போது மத்தியில் ஆண்டு கொண்டிருந்த காங்கிரசும் மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசான கலைஞர் கருணாநிதி அவர்களும் கச்சத்தீவை தாரக வார்க்க கொடுத்து விட்டார்கள். ஒரு நாடினுடைய தேசத்தை இடத்தை இன்னொரு தேசத்துக்கு கொடுக்கும்போது என்ன முறைப்படியான செயல்களை செய்தான் கொடுக்க வேண்டும். இங்கு நம்முடைய தமிழக அரசினுடைய ஒப்புதல், இது ராமநாதபுரம் சேதுபதியுடைய நிலம், அவருடைய சொந்த நிலம், கச்சத்தீவு பட்டா இருக்கு அவர் பேரில். அவரையும் கேட்கல, அவங்க வாரிசுகளையும் கேட்கல. மத்திய ஆட்சியில் இருக்கின்ற லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டு சபையிலையும் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும், அதையும் கேட்கல, எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. அதுதான் நம்ம பாரத பிரதமர்கள் ட்விட்டரில் பதிவு செய்திருக்காரு. ஆவணங்களை மறைத்து தான் கச்சத்தீவு வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் மாண்புமிகு பாரத பிரதமர் கச்சத்தீவை மீட்டு தருவார்கள். ஏன் என்று சொன்னால், இப்போ மீனவர்கள் படுற தொல்லைக்கு அளவே கிடையாது. கடற்கரை நீளம் தமிழ்நாட்டில் 1076 கிலோமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டத்தில் 70 கிலோமீட்டர். இந்த 70 கிலோமீட்டர்லேயும் மீனவர்கள் நிம்மதியாக கடலுக்கு சென்று மீன் பிடிக்க முடியலை. 1974 இந்த இலங்கை ஒப்பந்தம் வருவதற்கு முன்னால் கச்சத்தீவை தாண்டி 2 நாட்டிக் மைல் வரை சென்று மீன் பிடித்தார்கள் சுதந்திரமாக. கச்சத்தீவில் ஓய்வு எடுப்பார்கள், வலைகளை உலர்த்துவார்கள், எந்த கேள்வியும் யாரும் கேட்க முடியாது, நம்மகிட்ட தான் இருந்துச்சு. இந்த ஒப்பந்தத்துக்கு பின்னால் கச்சத்தீவுக்கு முன்பாகவே 2 கிலோமீட்டர் நாட்டிக் மைலே நிறுத்தப்படுகிறார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, கைது பண்ணுறாங்க, படகு இலங்கைக்கு தள்ளி போடுறாங்க, துப்பாக்கியில் சுடுறாங்க, ஒரு தடவை நான் கழுத்தை இறுக்கி கொண்டு இருக்காங்க. இந்த அட்டூழியங்கள்லாம் நடக்குது. அதை எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? நம்ம நிலத்தை கொடுத்து போட்டு நம்ம மீனவர்களே வந்து துன்பப்படுகிற ஏற்படுகின்ற நிகழ்வு நடந்தால் இதுதான் இது தொடர் கதையாக இருக்குது. மாண்புமிகு அம்மா அவர்கள் 2007 கடைசியில் 2008 எதிர்கட்சியில் தான் இருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள். கச்சத்தீவு எங்களுடைய நிலம், ராமநாத ராஜாவுடைய சொந்த நிலம், பட்டா இருக்கிறது, அதை திருப்பி தர வேண்டும் உச்ச நீதிமன்றம் வழக்கு போட்டாங்க. 2017 மாண்புமிகு ஆட்சிக்கு வந்த பிறகு வருவாய்த்துறையை அதில் கொண்டு இணைச்சிட்டாங்க. இந்த வழக்கில் அரசு சார்பாக வருவாய்த்துறைக்கு ஆவணங்கள்லாம் கொண்டு உச்ச நீதிமன்றம் கொடுத்தாச்சு. அம்மா செய்ய வேண்டிய கடமை செஞ்சாங்க 100க்கு 100.
தொடர்ந்து பாஜக ஒரு 10 வருஷம் ஆண்டுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உடன் வருது இல்லை சார்.
பாரதிய ஜனதா கட்சி முதல்ல 5 வருடம் ஆண்டார்கள். நல்ல ஆட்சி இந்திய அளவில் தந்ததினால்தான் மீண்டும் அவர்கள் வென்றார்கள். இப்பொழுதும் சொல்லுகிறேன், மூன்றாம் முறையாக மாண்புமிகு பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி தான் வருவார்கள் என்ற சூழ்நிலை இருக்கு. 10 ஆண்டு காலம் பல்வேறு மாநிலங்கள், மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு எந்த பகுதியிலையும் சிறுபான்மை இன மக்களுக்கோ அல்லது சாதாரண மக்களுக்கோ எந்த தொல்லை துயரமும் இல்லையே மத்திய அரசின் மூலமாக. நல்ல ஒரே மாதிரி தானே போச்சு வர்றாங்க அவங்க.
தமிழக அரசுக்கு கடந்த 4.5 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி நடக்கும்போது முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். 11 மெடிக்கல் காலேஜ் ஒரே அரசாணையில் கொடுத்தாங்கன்னா அதிலிருந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம அவங்க வந்து ஒத்துழைப்பு தந்தார்கள், தாராள மனப்பான்மையோடு தந்தார்கள்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் வாங்குறதுக்கு நமக்கு ஒரு 2-3 வருஷம் ஆயிரும். நான் இப்போ இருந்ததுனால
நீங்கள் இந்த மக்களுக்கு, ராமநாதபுரம் மக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரானால் என்ன செய்வேன் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்துருக்கீங்க சார்?
நான் உறுதிமொழி கொடுத்து கொண்டிருக்கிறேன். தீர்க்கப்படாத குடிநீர் பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறேன்.
ராமநாதபுரத்துக்கு
கச்சத்தீவை மீட்டெடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். மக்களுடைய அடிப்படை தேவையான தரமான சாலை வசதி, தெருக்களில், உள் தெருக்களில், கிராமப்புறங்களில் சந்தன இந்த சிமெண்ட் அமைத்தல், கழிவுநீர் கால்வாய்கள் அமைத்தல், பொது சுகாதாரத்தை பேணுதல், மகளிருக்கான தண்ணீர் வசதிக்கூடிய பொது சுகாதார வளாகம் உருவாக்குதல், தேவைப்படுகிற இடங்களில் சமுதாய கூடங்கள் நிறுவுதல், தேவைப்படுகிற இடங்களில் முக்கியமான சந்திப்புகளில் ஸ்கைமாஸ் லைட் பொருத்துதல், மக்களுக்கு படித்த இளைஞர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தி மத்திய மாநில அரசுகள் உயர் பதவிகள் போகக்கூடிய வழிவகைகள் செய்தல், இப்படி பல வாக்குறுதிகளை நான் கொடுத்திருக்கேன். இந்த நான் சொன்ன வாக்குறுதிகளை உறுதியாக நிறைவேற்றேன்.
அதிமுகவுடைய ஓட்டுக்கள் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக வரும். தொண்டர்கள் எங்கள் பக்கம் தானே இருக்காங்க. அங்கே பொதுக்குழு கொடுத்து வந்தாங்களா, அவங்கெல்லாம் ரவுடிகள், குண்டர்கள்.
பலாப்பழ சின்னத்தை இந்த ராமநாதபுரம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தாச்சா?
நீங்கள் நேராக வந்து பாருங்கள். ஈவினிங் நான் டூர் போகும்போது நம்ம அந்த கிராமத்துக்கு நுழையும் போதே வருகை இருக்கிற மக்கள் சின்னத்தை சொல்லி தான் வரவேற்கிறாங்க.
பலாப்பழ சின்னம்.
ஐயோ, இப்போ கோரஸாக பாட்டெல்லாம் பாடுறாங்க. அது இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்க ரைம்ஸை வந்து கேட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு கூடிய உறுதி ஒரே செகண்டில் போயிடுச்சு. நான் வந்து அந்த குழுக்கள் நடந்துக்கிடுச்சு, காலதாமம் வச்சு நான் திருவாடனை போயிட்டுருக்கேன். திருவாடனை நெருங்கி ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். திருவாடனை இங்கேருந்து பலாப்பழம் நம்ம குழுக்களை கிடச்சிச்சு அப்படின்னு தகவல் வருது. அந்த கார்னரில் போய் சேர்றேன். அதுக்குள்ளே ஒரு நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் கிராம பாணியில் பாட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பலாப்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு அது எங்கிட்ட தான் இந்த பலாப்பழத்தை கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு தெரியல. அந்த சீசன் இந்த டைம்.
மோடி பிரதமர் எந்த அளவுக்கு இந்த ராமநாதபுரம் தொகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு? பொதுவாக நம்ம நிறைய நிகழ்ச்சியில் பார்த்தோம், காசி ராமேஸ்வரத்திற்கான தொடர்புகள் அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க.
சார், அவர் ஒரு பெரிய ஆன்மீகவாதி, வாரணாசி என்று வெட்டியிருக்கிறார். நம்முடைய கர்மாக்களை தீர்ப்பதற்கு முதலில் இங்கே வர வேண்டும். தனுஷ்கோடிக்கு வந்து எல்லாத்தையும் செய்யணும். செஞ்சுட்டு இந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் காசியில் கரைச்சிட்டு அங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்கே இருக்க புனித கங்கை நீர் எடுத்து வந்து இங்கே மறுபடியும் விஸ்வநாதருக்கு பண்ணணும். ஆக வாரணாசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு இணைப்பு இருக்கிறது. அந்த இணைப்பை அவர் முழுவதுமாக நம்புகிறார்கள்.
ஏன்னா ராமபிரான் வந்து இங்கே தான் பூஜை பண்ணி தான் இலங்கைக்கு சென்றார். அங்கே வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றெலாம் அவர் நம்புகிறார்கள். நம்பிக்கையுடைய வரலாறு தான் அந்த வரலாறு என்பதை தெரிவித்துக்கிறேன்.
நீங்கள் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் இந்த ராமேஸ்வரம் தொகுதிக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாவது செஞ்சுருக்கீங்களா சார்?
தனிப்பட்ட முறையில் சில சில பிரச்சனைகள் வரும். இந்த 22 தீர்த்தங்களில் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்களா அந்த பணியாளர், அவர்களுக்குள்ளே சில சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அந்த இரண்டு தரப்பையும் நானே இங்கே சென்னைக்கு அழைத்து கூப்பிட்டு பேசி அவர்களுக்கு ஒரு சுமூகமான தீர்ப்பு சொல்வதற்கு நான் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறேன்.
ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் ஏதாவது உங்களுடைய ஆட்சி காலங்களில் செய்யப்பட்டிருக்கா? நீங்கள் நிதியமைச்சராகவோ முதல்வராகவோ இருக்கும்போது.
இங்கே வந்து வெள்ள காலங்கள் வந்துச்சு. திருவாடனையிலேருந்து இங்கே சென்னை, இங்கே ராமேஸ்வரம், ராமநாதத்துக்கு வர ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு பஸ்ஸை கூட கவிழ்த்து விட்டு இருந்துச்சு. அது நான் நேரடியாக வந்து பார்த்தேன். அதில் அம்மா அனுப்பிச்சி விட்டாங்க. நேரடியாக பார்த்துட்டு அவங்க ஒரு உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கு உடனடியாக மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆர்டர் போட்டாங்க. அப்புறம் வந்து பின்னால் வந்து எம்பி, நாடாளுமன்ற எம்பிலேருந்து கொடுத்துருக்காங்க, ராஜ்யசபா எம்பிலேருந்து.
உங்களுக்கான போட்டி அப்படின்னு இந்த தொகுதியில் எதை பார்க்குறீங்க? உங்களுக்குன்னு போட்டியாக இந்த தொகுதியில் எதை பார்க்குறீங்க சார்?
போட்டின்னா இப்போ என்னை பொறுத்தவரையில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. மற்ற வேட்பாளரை கேட்டு சொல்லுங்கள், அதற்கு நான் பதில் சொல்லுகிறேன்.
நிச்சயமாக சார், நிறைய நாங்கள் இந்த களத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். உங்களுக்கான குரல்களும் உங்கள் சின்னமும் நிறைய கிராமங்களில் பல்வேறு இடங்களில் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. நீங்கள் தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றம் செல்ல வேண்டும். அதற்கான எல்லா சூழல்களும் நீங்கள் உருவாக்கின, ஏன்னா களமும் அதற்கான சாதகமாக இருக்குது. மோடியும் விரும்பக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. எங்களுக்கு பேட்டி இந்த பிஸி ஷெட்யூலில் எங்களுக்கு கொடுத்ததில்ல ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.